அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 29/6/2025 ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, அதே போல் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, அது இல்லாத அமாவாசை ஆகிய தினங்கள் வராகிக்கு உரிய தினங்கள். வார நாட்களில் சனிக்கிழமை, அதாவது வராகரை நம் வழிபடும் பொழுது வராகியையும் கூட சேர்ந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த வராகி நம்ம கலியுகத்தில் நாம் அனைவரும் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பெண் தெய்வம். லலிதா பரமேஸ்வரியின் படை தளபதியாக விளங்கியவங்க தான் இந்த வாராகி. நிறைந்த மனோதிடம், தைரியம் உள்ளவங்க இந்த வாராகி. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியவங்க இந்த வாராகி. நிறைய தவறான கருத்துகள் நிலவுகிறது, நீங்களே வந்து நோட் பண்ணியிருக்கலாம். வாராகியை வீட்டில் வச்சு வழிபாடு செய்தோன்னா கணவன் மனைவிக்குள்ளார பிரிவு வரும், சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறான கருத்து. வாராகி அன்னை வந்து ஒருபொழுதும் குடும்பத்தில் பிளவுகளை, பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டாள். நமக்கு வேண்டிய மன தெளிவை தருவாங்க. இத்தனை நாள் கோழையாக இருந்தவர்களுடைய மனதில் ஒரு தைரியம், ஒரு தெளிவு, ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கும். இது மட்டும்தான் நடக்கும். அதனால உங்க குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி தான் போகுமே தவிர கணவன் மனைவி பிரச்சனையை உண்டு பண்றது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதை வந்து நம்ப தகுந்த விஷயமும் கிடையாது. உங்க வீட்டில் பிடிக்கல அப்படின்னா, இப்ப பெண்ணுக்கு பிடிக்கிறது, ஆனால் குடும்பத்தில் இருப்பவர்கள் இதை மாதிரி புது புது தெய்வத்தெல்லாம் நீ வழிபடாத அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்க மனசுல ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு நீங்க சொல்லிட்டு உச்சரிச்சுட்டு, மனசுக்குள்ளரையே உச்சரிச்சுட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ நீங்க ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அந்த விளக்கையே வாராகி அன்னையாக நீங்க நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உற்ற துணையாக அவள் இருந்து உங்களை நிச்சயமாக வழி நடத்துவாள். எந்த ஒரு சிறப்பான நாள் வந்தாலும் அந்த நாளில் நம்ம காலையில் வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு சொல்வது நம்ம சேனல்ல ஒரு வழக்கமாக இருக்கின்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா அதுக்கு வந்து சில விரத முறைகளை நாம் கடைபிடிக்கணும். ரொம்ப அர்ப்பணிப்போட நம்ம சில விஷயங்களை செய்யணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவசர உலகத்தில் இருக்கக்கூடியதால் நம்மளால் விரதத்தை ஒழுங்காக கடைபிடிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் உடம்புல நமக்கு நிறைய பிரச்சனைகள், சாப்பாட்டை விட மருந்து மாத்திரைகளை அதிகம் உட்கொள்ளக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதனால் விரதம் இருக்க முடியணும்னு நினைச்சாலும் இருக்கிறது கிடையாது. அதே போலவே இந்த காலகட்ட குழந்தைகள் வந்து ஞாயிற்றுக்கிழமையானால் நிச்சயமாக அசைவம் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத விஷயமாயிடுச்சு. அதனால நம்ம விரதம் இருக்கணும்னு நினைச்சாலும் நம்ம பசங்களுக்காக நம்ம இதை செய்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் பெண்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால சில பேரால் அந்த விஷயங்களால விரதம் கடைபிடிக்க முடியவில்லை. சரி, எது எப்படியோ அட்லீஸ்ட் அந்த தினத்தில் நம்ம காலையில் நீங்கள் குளிச்சுட்டு கூட நாளைக்கு இதை நீங்கள் செய்யலாம். வாராகி அம்பாளை மனதார நினைத்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம், எனக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நடத்தி கொடுத்துடு தாயே, நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன், எனக்கு வேற எதுவுமே வேணாம் வாழ்க்கையில், இது மட்டும் எனக்கு நடந்தால் போதும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். என் கணவர் என்னுடன் அன்பாக இருந்தால் போதும், வேற எதுவுமே எனக்கு வேணாம், அவர் ஒருத்தர் என் கூட இருந்தால் நான் வந்து மற்ற விஷயத்தெல்லாம் நான் வந்து ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிடுவேன் அப்படின்னு நிறைய பெண்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வாராகியை வழிபடலாம். என் பிள்ளை நல்லா இருந்தால் போதும், இந்த நோயால் அவன் அவதிப்படுறான், நடக்க மாட்றான், என் பையனுக்கு 2.5 வயசு ஆகுது இன்னும் நடக்கலை, பேச்சு வரல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாகணும்னு நீங்கள் வாராகியை வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, எதிரி தொல்லை, இது எல்லாம் எது பிரச்சனை இருக்குதோ அது உங்களுக்கு சரியாகணும்னு நாளைக்கு காலையில் நீங்கள் வாராகிய மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை, இந்த ஒரு வரியை 5 முறை நீங்கள் மனமாற ஆத்மார்த்தமாக உச்சரிங்க. நிச்சயமாக வாராகியோட அருள் அந்த நாள் முழுதும் உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து நான் ஏற்கனவே நாளைய தினம் செய்ய வேண்டிய 5 முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு பதிவாக காலையில் கொடுத்துருந்தேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான 5 எளிய விஷயங்கள். ஸோ அதில் என்ன உங்களுக்கு முடியுதோ நீங்கள் செய்யுங்க. அந்த பதிவை போய் பார்க்காதவங்க பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் அவை. ஏன்னா இது வருஷத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த நவராத்திரி வருது. அதிலும் அந்த ஒரு நாள் பஞ்சமி ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. ஸோ நாளைக்கு அந்த விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. முதல்ல நாளைக்கு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில், நீங்கள் தலை குளித்தாலும் சரி, மேலுக்கு குளித்தாலும் சரி, வெந்நீரோ அல்லது நார்மலான தண்ணீரோ, நீங்கள் வந்து அதில் ஒரே ஒரு துளி மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் சேர்த்து குளிங்க. ஏன்னா இப்போ அடுத்து ஆடி மாதம் வரப்போகின்றது. அனைத்து மங்களங்களும் நம் வீட்டில் உண்டாக நாம் நிறைய விஷயங்களை செய்வோம். நாளைக்கு வாராகியை போற்றி வழிபட வேண்டிய நாள். அதனால் நாளைக்கு காலையில் ஜஸ்ட் மஞ்சள் பொடி ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் நீங்கள் சேர்த்து குளிங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம், அதை 5 முறை நீங்கள் உச்சரிங்க. ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி. அவ்வளோதாங்க.
2-3 செகண்டு தான் ஆகும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஆத்மார்த்தமாக நாளைக்கு உச்சரிங்க. குளிக்க முடியாதுங்க, காலையிலே என்னால் குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பச்சை தண்ணி குடிங்க, தண்ணீர் குடிங்க. காஃபி டீலாம் எதுவுமே குடிக்காதீங்க. ஃபஸ்ட்டு இதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களால் பூஜை செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா கூட நீங்கள் விட்டுடுங்க. ஆனால் நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 நிமிடமாவது காலையில் வாராகி அன்னையை நினைத்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் கேளுங்க. அபராஜிதா அப்படின்னா யாராலும் வெல்ல முடியாதவள், வெற்றி பெறவே பிறந்தவள் அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்குது. அதாவது மிக அழகான ஒரு பெண் கடவுள் அப்படின்னா தான் அது அபராஜிதா. வாராகிக்கு அபராஜிதா அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கின்றது. ஸோ நாளைக்கு நீங்கள் இந்த பெயரை காலையில் உச்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் அவள் நீக்கிடுவாள். அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியவள் அவள் தான். அதனால் நாளைக்கு நீங்கள் இந்த ஒரு வரியை நீங்கள் உச்சரிங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தெரிந்த அத்தனை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த ஒரு சின்ன ஷேரிங் மூலமாக நிறைய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குங்க. 4 நல்ல விஷயத்தை 4 பேருக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அதுவே ஒரு புண்ணியம்தான். இந்த கலிகாலத்தில் நல்ல விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு கூட நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் நாளைக்கு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறதையும் நான் பல பதிவுகளாக கொடுத்துருக்குறேன். அதே போல் கற்பூரவள்ளி இலை தாந்திரிகம் அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்து பயனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.